உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு மிக முக்கியமான அதிகாரம் அறன் வலியுறுத்தல் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
ஆனா இதுக்கு நாம வந்துட்டு ஸ்ரீ Swami Purnananda சரஸ்வதி அவர்கள் எழுதின, அப்புறம் ஸ்ரீ சுவாமி சித்பவானந்த ஆசிரமம், வேதபுரி, தேனி சார்பா வேதாந்த சாஸ்திர பிரச்சார ட்ரஸ்ட் வெளியிட்ட ஒரு சில குறிப்புகளை ஆதாரமா வச்சு பேச போறோம்.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, திருவள்ளுவர் ஏன் அறத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாரு, அறம்னா என்ன, அதை எப்படி ஏன் செய்யணும்னு இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னு உங்க கூட சேர்ந்து புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, அறம் இல்லைன்னா தர்மம்னு சொல்றோமே, இது வந்து நம்ம சிந்தனை மரபுல ஒரு முக்கியமான ஒரு அடித்தளமான கருத்து.
ஆமா.
இதுக்கு புண்ணியம், நீதி, கடமை, ஒழுக்கம்னு பல பேர் இருந்தாலும் உண்மையிலே இது ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி. ஸ்ரீ Swami Purnananda சரஸ்வதி அவர்களோட இந்த குறிப்புகள் வந்து திருவள்ளுவரோட பார்வையில இந்த அறத்தோட ஆழத்தையும் அகலத்தையும் நமக்கு காட்டுது.
சரி, அப்போ முதல் கேள்வியே இதுதான். அறத்துப்பால்ல நிறைய அதிகாரங்கள் இருக்கு. ஆனா இந்த நீத்தார் பெருமைக்கு அடுத்தபடியா ஏன் இந்த அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தை திருவள்ளுவர் வைக்கிறாரு?
ம்
பொருட்பால், இன்பத்துப்பால்னு தனியா இருக்கும்போது அறத்தை மட்டும் ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்லணும்? இந்த குறிப்புகள் இதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுதா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த குறிப்புகள் இதை தெளிவா விளக்குது. இப்ப பாருங்க, பொருள், இன்பம் இதெல்லாம் இருக்கு. ஆனா அறம் மட்டும்தான் ஒருவருக்கு மூணு விதமான நன்மையும் தரும் தோன்றாங்க.
மூணு விதமான நன்மையா? அது என்னென்ன?
அதாவது இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான இம்மை பயன், அப்புறம் அடுத்த உலக வாழ்க்கைக்கான மறுமை பயன், கடைசியா இந்த பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுபடுற வீடு பேறு.
ஓ, இந்த மூணுமே அறத்தால கிடைக்குமா?
ஆமா, அறம் மட்டும்தான் இது மூணுக்கும் முதற் காரணம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. பொருள் வந்து இம்மை, மறுமை, இன்பத்துக்கு ஒரு துணை காரணம்தான்.
சரி,
இன்பம் பெரும்பாலும் இந்த உலகத்தோட முடிஞ்சிடுது. ஆனா அறம் அப்படி இல்ல. எல்லா நிலை இன்பத்துக்கும் அதுதான் அடிப்படை. அதனால தான் அதை தனியா வலியுறுத்துறார்.
புரியுது.
அது மட்டுமல்ல, நீத்தார் பெருமைன்னு போன அதிகாரத்துல பார்த்தோம் இல்லையா, அந்த துறவிகளோட பெருமைக்கு காரணமே அவங்க கடைபிடிச்ச அறம்தான். அதனால அதுக்கு அடுத்ததா இதை வச்சது ரொம்ப பொருத்தம்னு அந்த குறிப்புகள் சொல்லுது.
சரி சரி.
அப்போ அறம்தான் எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு இந்த குறிப்புகள் மூலமா தெரியுது. அப்போ இந்த அறம் அப்படிங்கறத இந்த குறிப்புகள் எப்படி வரையறுக்குது? இது ஒரே மாதிரி தானா, இல்ல பல வகை இருக்கா?
நல்ல கேள்வி. இந்த குறிப்புகள் வந்து அறத்தை ரெண்டு நிலையில பாக்குது. ஒன்னு பொதுமான அறம், அதாவது சாமானியம்.
சாமானியம்.
இது வந்து எல்லாரும் கடைபிடிக்க வேண்டியது. நற்பண்புகள், நல்லொழுக்கம், மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்யறது, இது மாதிரி பொதுவான விஷயங்கள்.
சரி, இது பொதுவானது. இன்னொன்னு இன்னொன்னு வந்து சிறப்பான அறம், விசேஷம்னு சொல்றாங்க. இது இன்னும் கொஞ்சம் ஆழமானது, விரிவானது.
ஓ, அதுல என்னெல்லாம் வரும்?
இதுல பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் செய்ய வேண்டிய சில குறிப்பிட்ட சடங்குகள், அதாவது சம்ஸ்காரங்கள்.
ம்.
அப்புறம் குல தர்மங்கள், ஆசிரம தர்மங்கள், இறை வழிபாடு, திருவிழாக்கள், உறவினர்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட, மத்த உயிர்கள் கிட்ட நாம எப்படி நடந்துக்கணுங்கிற உறவு முறைகள், கடமைகள், இது எல்லாமே அடங்கும்.
ஓஹோ.
ஆனா இதுல ரொம்ப முக்கியமா இந்த குறிப்புகள் சொல்ற ஒரு விஷயம் பாவனை.
பாவனையா? அப்படின்னா மனப்பான்மைன்னு சொன்னீங்க இல்லையா? அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். அது எப்படி அறமாகும்?
ஆமா, பாவனைங்கிறது வெறும் மனநல மட்டும் இல்ல, நாம இந்த உலகத்தை எப்படி பார்க்கறோம், நம்மளோட அடிப்படை அணுகுமுறை என்ன அப்படிங்கிறது.
சரி.
உதாரணத்துக்கு எல்லாத்தையும் இறைவனோட வடிவமா பார்க்கறது, இல்லனா நாம செய்யற செயல்களோட பலன்ல பற்று இல்லாம கடமைன்னு செய்யறது, இந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்கிறதே ஒரு முக்கியமான அறச்செயல்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
அப்போ அறம்னா வெறும் வெளிப்படையான செயல் மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள், நம்ம பார்வை எல்லாமே சேர்ந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமா, இது ஒரு முழுமையான வாழ்வியல் நெறி, வெறும் செயல்கள் மட்டும் இல்ல.
இது ரொம்ப விரிவான பார்வையா இருக்கு. சரி, இப்போ முதல் சில குறள்களுக்கு வருவோம். முதல் ரெண்டு குறள்கள் ரொம்ப நேரடியா அறத்தோட முக்கியத்துவத்தை சொல்லுது இல்லையா?
ஆமா.
குறள் ஒன்று, சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அதாவது வீடு பேற்றையும் செல்வத்தையும் தர்ற அறத்தை விட பெரிய நன்மை வேற இல்லைன்னு சொல்லுது.
ஆமா.
குறள் ரெண்டு, அறத்தினூங்குல் ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறம் செய்யறதை விட நல்லதில்ல, அத மறக்கறத விட கெட்டதில்ல. இது கிட்டத்தட்ட அறம்னா நல்லது, மறந்தா கெட்டதுன்னு ரொம்ப தெளிவா சொல்ற மாதிரி இருக்கே.
கரெக்ட். இந்த குறிப்புகள் வந்து இந்த ரெண்டு குறளோட நேரடித்தன்மையை ரொம்ப வலியுறுத்துது. திருவள்ளுவர் இங்க வந்து சமரசத்துக்கே இடம் கொடுக்கல.
ம்.
அறத்தோட வழிதான் உயர்வுக்கு ஒரே வழி, அதை விட்டு விலகுனா அழிவுதான். இது ரொம்ப தெளிவா சந்தேகமே இல்லாம சொல்றார். இது வந்து அறத்தை நாம பின்பற்றணுங்கிற ஒரு வலுவான தூண்டுதல்.
ஆமா, நன்மை வேணுமா அறம் செய், கேடு வேணாமா அறத்த மறக்காத. இதுதான் செய்தி.
அதேதான், இதுதான் அடிப்படை செய்தி.
சரி, அறம் இவ்ளோ முக்கியம்னா அதை எப்படி செய்யறது? மூணாவது குறள் இதுக்கு வழிகாட்டுதா? ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த குறள் தான் அறம் செய்யறதுக்கான வழிய சொல்லுது. இதுல மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு, ஒல்லும் வகையான், அதாவது நம்மால முடிஞ்ச அளவுக்கு நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி செய்யணும். எல்லாரும் ஒரே மாதிரி செய்யணும்னு இல்ல, ஆனா நம்மால என்ன முடியுமோ அதை செய்யணும்.
சரி.
ரெண்டாவது ஓவாதே. இத இந்த குறிப்புகள் ரொம்ப முக்கியமா சொல்லுது. ஓவாதேனா தொடர்ந்து இடைவிடாம செய்யணும். அப்பப்போ ஒரு தடவை செய்யறதில்ல, வாழ்க்கையோட ஒரு பகுதியா தொடர்ச்சியா செய்யணும்.
தொடர்ச்சியா செய்யணும். சரி, மூணாவது?
மூணாவது செல்லும் வாய் எல்லாம்.
இதுக்கு இந்த குறிப்புகள் ஒரு ஆழமான விளக்கம் தருது. செல்லும் வாய் இல்லனா செல்லும் வழிங்கிறது நம்ம மனசு, வாக்கு, காயம், அதாவது உடல்.
மனம், வாக்கு, காயமா?
ஆமா, இந்த மூணு கருவிகளாலையும் செய்யணும். மனசால நல்லதை நினைக்கணும், வாக்கால இனிமையா உண்மையா பேசணும், உடலால நல்ல செயல்களை செய்யணும். இந்த மூணு வழியிலையும் தொடர்ந்து நம்மால முடிஞ்ச வரைக்கும் அறம் செய்யணும். இதுதான் அதோட பொருள்.
தொடர்ந்து செய்யணும், அதுவும் மனம், வாக்கு, காயம் மூணாலையும் செய்யணுங்கிறது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தெரியுது. ஆனா அடுத்த குறள்ல ஒரு முக்கியமான திருப்பம் இருக்குன்னு தோணுது. நாலாவது குறள், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இது என்ன சொல்லுது? நம்ம இவ்ளோ நேரம் பேசின செயல்கள்லாம் முக்கியம் இல்லையா?
இது இதுதான் இந்த அதிகாரத்தோட ஏன் அறம் பத்தின மொத்த கருத்தோட மையப்புள்ளினே இந்த குறிப்புகள் சொல்லுது. திருவள்ளுவர் இங்க அறத்தோட உண்மையான இடம் எதுன்னு காட்டுறார். அது மனசுல இருக்கு.
மனசுலயா?
ஆமா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல். அதாவது ஒருத்த மனசுல எந்த குற்றமும் களங்கமும் இல்லாம சுத்தமா இருக்கிறது தான் அறத்தோட முழு வடிவம். அனைத்தரன்னார் இல்லையா?
ஆமாம்.
அந்த மன தூய்மை இல்லாம வெளியில மத்தவங்க பார்க்கணுங்கிறதுக்காக செய்யற மத்த செயல்கள், பேச்சா இருந்தாலும் சரி செயலா இருந்தாலும் சரி, அதெல்லாம் வெறும் சத்தம்தான். ஆகுல நீரப்பிற உண்மையான அறம் இல்ல.
ஒரு நிமிஷம். அப்போ இந்த குறிப்புகள் படி வெளியில பார்க்க நல்ல செயலா தெரிஞ்சாலும் மனசு சரியில்லைன்னா அது அறமே இல்ல, வெறும் சத்தம்னு சொல்றீங்களா? இது இது கொஞ்சம் புரட்சிகரமா இல்லையா?
ஆமா, இது ஆழமான விஷயம்தான், கொஞ்சம் சவாலானதும் கூட. இந்த குறிப்புகள் மாசுன என்னன்னு விளக்குது. மனசோட அழுக்குகள், குறிப்பா விருப்பு வெறுப்பு, அதாவது ஆசை, பற்று, அப்புறம் கோபம், பொறாம மாதிரி தீய குணங்கள்.
சரி.
உண்மையான அறங்கிறது ஒண்ணு இந்த மாசெல்லாம் நீங்கின சுத்தமான மனசோட செய்யப்படணும், இல்லனா இந்த மன தூய்மையை அடையணுங்கிற நோக்கத்தோட செய்யப்படணும். மன தூய்மைக்கு சித்த சுத்தின்னு ஒரு சொல் இருக்கு.
சித்த சுத்தி.
ஆமா, சித்த சுத்தினா மனசுல இருக்கிற அழுக்கையெல்லாம் நீக்கி பரிசுத்தமாக்குற செயல்முறைன்னு குறிப்புகள் சொல்லுது. இந்த ரெண்டு நோக்கமும் இல்லாம மத்தவங்க பார்க்கணும், பாராட்டணும்னு இல்ல வேற ஏதாவது சுயநலத்தோட ஆடம்பரமா செய்யற செயல்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் புண்ணியத்தை தராது. அது மட்டும் இல்ல, துன்பத்துக்கே காரணமாயிடணும் இந்த குறிப்புகள் எச்சரிக்குது.
சித்த சுத்தி அடையறதா நோக்கம்னா எந்த மாதிரி மாசுகளை நீக்கணும்னு வள்ளுவர் சொல்றாரா? ஐந்தாவது குறள்ல அது வருதா?
கரெக்ட். ஐந்தாவது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். இதுல தெளிவா நாலு மன மாசுகளை பட்டியல் போடுறார்.
நாலு. அது என்னென்ன?
ஒன்னு அழுக்காறு, அதாவது பொறாமை, மத்தவங்க நல்லா இருந்தா பொறுக்க முடியாத குணம். ரெண்டு அவா, அதாவது பேராசை, பொருள் மேலையும் இன்பத்து மேலையும் அடங்காத ஆசை.
சரி.
மூணு வெகுழி, கோபம், நம்ம ஆசை நிறைவேறலன்னா இல்ல பிடிக்காதது நடந்தா வர்ற சீற்றம். நாலு இன்னாச்சொல், கடுஞ்சொல், மத்தவங்கள காயப்படுத்துற மாதிரி பேசுறது.
ம்.
இந்த நாளையும் சுத்தமா நீக்கி இழுக்கா வாழ்றது தான் குற்றமில்லாத உண்மையான அறம், இயன்றது அறம். இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாலு தான் மத்த எல்லா தப்புக்கும் மூல காரணம்னு சொல்லுது.
சரி, அறத்தோட அடிப்படை மன தூய்மை, அதுக்கு இந்த நாலு மாசங்களை நீக்கணும்னு புரியுது. ஆனா இது ஏன் இப்பவே செய்யணும்? இளமையில கல்லு மாதிரி இளமையில அறம் செய்யன்னு சொல்றாரா? ஆறாவது குறள் அதத்தான் சொல்லுதா? அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை.
ஆமா, இந்த குறள் வந்து அறம் செய்யறத தள்ளி போடக்கூடாதுன்னு ரொம்ப வலுவா எச்சரிக்குது. அன்றறிவாம் என்னாது, வயசானதும் பாத்துக்கலாம், நாளைக்கே பாத்துக்கலாம்னு நினைக்காம இன்னைக்கே இப்போவே அறம் செய்ய ஆரம்பிக்கணும்.
ஏன்?
ஏன்னா புன்றுங்கால் புன்றா துணை. நாம இறக்கும்போது புன்றுங்கால், இந்த உடம்பு, நாம சேர்த்த சொத்து சொந்தம் எதுவுமே நம்ம கூட வராது.
ஆமா, உண்மைதான்.
ஆனா நாம செஞ்ச அறம் மட்டும் நம்மோட அழியாம புன்றா துணை நம்ம உயிர் கூடவே வரும். உயிர்னா இந்த குறிப்புகள் அதை ஜீவன்னு சொல்லுது. உடம்புக்குள்ள இருக்கிற பிறப்பு இறப்புக்கு உட்பட்ட ஆனா அழியாத ஆன்மா. அது கூட வர்ற ஒரே உண்மையான துணை அறம்தான்.
ஜீவன் அழியாதது, அது அறத்தோட பயனை கூடவே எடுத்துட்டு போகுதுன்னு சொல்றீங்க. இந்த குறிப்புகள் இத கர்ம வினை, மறுபிறப்பு கோட்பாடுகளோட இணைக்குதா?
நிச்சயமா. மரணம் எப்ப வேணா வரணும், ஆனா இந்த ஜீவன்னு சொல்றோமே, அது இந்த குறிப்புகள் படி அனாதியானது, ஆரம்பம் இல்லாதது.
ஓ.
அது தன்னோட கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி புண்ணிய பாவ பலன்களை அனுபவிக்கத்தான் வேற வேற உடம்புகளை எடுக்குது. அதனால அடுத்த பிறவிலாவது நல்லா இருக்கணும்னா இந்த மனுஷ உடம்பு கிடைச்சிருக்கும் போதே காலம் கடத்தாம அறம் செஞ்சு புண்ணியத்தை சேர்க்கணும். இது ஒரு வகையில எதிர்காலத்துக்கான ஒரு நல்ல முதலீடு மாதிரி.
அறம் செஞ்சா மறுமையில நல்லது நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனா இத இந்த உலகத்திலேயே பார்க்க முடியுமா? ஏழாவது குறள் அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடைன்னு சொல்லுது. இதுக்கு இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
இது ஒரு அருமையான குறள். அறத்தோட விளைவுங்கிறது வெறும் சாஸ்திரத்துல சொன்ன நம்பிக்கை, சப்த பிரமாணம் மட்டும் இல்ல, அது நம்ம கண் முன்னால நடக்கிற உண்மை பிரத்யக்ஷ பிரமாணம் தான் இந்த குறள் காட்டுதுன்னு குறிப்புகள் சொல்லுது.
எப்படி?
பல்லக்கு தூக்கிட்டு கஷ்டப்படுறவன் பொறுத்தான், அதுல சொகுசா உட்கார்ந்து போறவன் ஊர்ந்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ஏன் இந்த வித்தியாசம்?
ம் ஏன்?
இது அவங்க போன பிறவியில செஞ்ச புண்ணிய பாவங்களோட விளைவுதான் இந்த குறிப்புகள் சொல்லுது. ஆக அறத்தோட பயன் ஏதோ கண்ணுக்கு தெரியாத விஷயம் இல்ல, அது இந்த உலகத்திலேயே ஏற்றத்தாழ்வா தெரியுது.
இது கவனிக்க வேண்டிய விஷயம். அதாவது சமூகத்துல நாம பாக்குற சில ஏற்ற தாழ்வுகளுக்கு காரணம் அவங்கவங்க செஞ்ச முன்வினைன்னு இந்த குறிப்புகள் இந்த குறள் மூலமா சொல்லுது. சரி, மறுமை பயன் புரியுது. ஆனா இந்த பிறவி சுழற்சியிலிருந்தே விடுபடுறது, அதாவது வீடு பேறு, அத பத்தி அறன் வலியுறுத்தல் பேசுதா? எட்டாவது குறள் வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்னு சொல்லுதே, இது எப்படி?
இதுதான் அறத்தோட உச்சகட்ட பயன்.
வீணாள் படாமை நன்றாற்றின், ஒரு நாள் கூட வீணாக்காம வீணாள் படாமை, தொடர்ந்து அறம் செஞ்சுக்கிட்டே இருந்தா நன்று ஆற்றின் அந்த செயல் வாழ்நாள் வழியடைக்கும் கல் ஆகும்.
வாழ்நாள் வழியடைக்கும் கல்லா?
ஆமா, வாழ்நாள் வழின்னா திரும்ப திரும்ப பிறக்கிற பாதை. அந்த பிறவி பாதைய அடைச்சு நிக்கிற ஒரு பெரிய கல் மாதிரி இந்த தொடர்ச்சியான அறச்செயல் இருக்குமா.
இது எப்படி சாத்தியம்?
இது எப்படின்னு இந்த குறிப்புகள் விளக்குது. நாம செய்யற நல்ல செயல்களோட பலன்ல பற்று வைக்காம அத இறைவனுக்காக இல்ல நம்ம கடமைன்னு செய்யும்போது அது நம்ம மனசு சுத்தப்படுத்தும். அதாவது சித்த சுத்தி.
ம் மறுபடியும் அந்த சித்த சுத்தி வருது. மன தூய்மை அடைஞ்சா என்னாகும்?
அந்த மன தூய்மை வந்தா எது நிஜம், எது பொய், எது நிலையானது, எது நிலையற்றதுன்னு பகுத்து பார்க்கிற அறிவு வரும். அதுக்கு பேரு விவேகம்.
சரி.
நிலையற்ற விஷயங்கள் மேல இருக்கிற பற்றை விட்டுட்டு வைராக்கியம், உண்மையான மெய்ப்பொருளை தேடணுங்கிற தீவிரமான ஆசை, முமுக்ஷுத்துவம் வரும்.
ம்
அதுக்கப்புறம் சரியான குரு, சாஸ்திர அறிவு, அப்புறம் முக்கியமா இறைவனோட அருள், அனுக்கிரகம், இதெல்லாம் சேர்ந்து ஞானம் கிடைக்கும். அந்த ஞானம்தான் பிறவா நிலையான வீடு பேற்றை கொடுக்கும். ஆக பலன்ல பற்றில்லாத தொடர்ச்சியான அறச்செயல் அது வெறும் புண்ணியத்தை மட்டும் சேர்க்கல, அது ஞானத்துக்கான வழியை திறந்து பிறவி சக்கரத்தையே நிறுத்தும்னு வள்ளுவர் சொல்றதா இந்த குறிப்புகள் காட்டுது.
அப்படியானா அறங்கிறது மறுமைக்கும் வீடு பேற்றுக்கும் மட்டும்தானா? இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க அது உதவாதா? ஒன்பதாவது குறள் அது தெளிவுபடுத்துது இல்லையா? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
ஆமா, மிகச்சரியா கேட்டீங்க. இந்த குறள் அறத்தோட இம்மை பயனையும் அழுத்தமா சொல்லுது. அறத்தான் வருவதே இன்பம். உண்மையான, நிலையான, மனசுக்கு நிறைவான சந்தோஷங்கிறது அற வழியில வாழ்றதால மட்டும்தான் கிடைக்கும்.
அப்போ மத்த வழியில வர்ற இன்பம்?
அதான் மற்றெல்லாம், அதாவது தப்பான வழியில அதர்மத்துல வர்ற இன்பங்கள். அவை இன்பம் மாதிரி தோணினாலும் புறத்த உண்மையில அது துன்பம்தான் தரும், இல்லைன்னா நிலைக்காது. அது மட்டும் இல்ல, புகழும் இல்ல. அந்த மாதிரி வழியில வர்றதுக்கு உண்மையான புகழும் கிடைக்காது, இகழ்ச்சி தான் வரும்.
சரி.
ஆனா அற வழியில நிக்கிறவங்க இந்த உலகத்திலையும் உண்மையான இன்பத்தையும் நல்ல புகழையும் ஒன்னா பெறுவாங்கன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
இது ரொம்ப நடைமுறைக்கு ஏத்த மாதிரி இருக்கு. அறம்னா எதிர்காலத்துக்கு மட்டும் இல்ல, இப்ப வாழ்ற வாழ்க்கைக்கும் நல்லது, சந்தோஷம், மதிப்பு எல்லாத்தையும் கொடுக்கும்னு புரியுது. சரி, இப்ப இந்த அதிகாரத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். பத்தாவது குறள், செயற்பால தோறும் அறனே ஒருவர்க்கு உயர்பால தோறும் பழி. இது ஒரு இறுதி தீர்ப்பு மாதிரி இருக்கே.
ஆமா, இது மொத்த அதிகாரத்தோட சாரத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு தெளிவான உறுதியான கட்டளையா சொல்லப்படுது. செயற்பால தோறும் அறனே. ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரே தகுதியான செயல் அறம்தான். வேற என்ன செஞ்சாலும் அது அறம் சார்ந்ததா இருக்கணும்.
அப்போ எதை விடணும்?
அதான் அடுத்த வரி, உயர்பால தோறும் பழி. அதே மாதிரி ஒருத்தன் வாழ்க்கையில முழுசா விலக்க வேண்டியது, தப்பிக்க வேண்டியது, உயர்பாலது எதுனா அது பழிபாவத்துக்கு காரணமான தீய செயல்கள் தான்.
சரி சரி.
இதுக்கு முன்னாடி சொன்ன ஒன்பது குறள்ல விளக்குன காரணங்களோட அடிப்படையில வர்ற ஒரு உறுதியான முடிவு இது. அறம் வந்து இம்மை மறுமை வீடு பேருன்னு எல்லாத்துலயும் நல்லது தரும். அதனால அதை மட்டும்தான் செய்யணும். அதர்மம் வந்து ரெண்டு உலகத்திலையும் துன்பம் தரும், பிறவியில தள்ளிவிடும். அதனால அதை சுத்தமா விட்டுடணும். இதுல எந்த குழப்பமும் இல்ல. இதுதான் நிச்சயமான உண்மைன்னு நிச்சயித்து கூறுதல் திருவள்ளுவர் சொல்றதா இந்த குறிப்புகள் வலியுறுத்துது.
ஆக ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்த சரஸ்வதி அவர்களோட இந்த குறிப்புகள் வழியா அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தை நாம பார்த்ததுல உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இது வெறும் நல்லொழுக்க பட்டியல் இல்ல.
இல்ல, நிச்சயமா இல்ல.
மாறா அறம்ங்கிறது ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கையோட அஸ்திவாரம். அது இப்போ இருக்கிற சந்தோஷத்துக்கும் இன்பம் புகழ், எதிர்கால நலனுக்கும் மறுமை, அதுக்கும் மேல பிறவி பெருங்கடலை தாண்டறதுக்கும் ஒரே வழின்னு இந்த குறிப்புகள் காட்டுது.
ஆமாம், அவர் இந்த குறிப்புகளோட பார்வையில குடுக்கிற அந்த ஆழமும் அழுத்தமும் தான்.
ம்
இது ஏதோ பல வழியில ஒண்ணு இல்ல.
ம் இல்ல.
இதுதான் நடைமுறைக்கு ஏற்ற உண்மையான நீடித்த நன்மையை தரும் ஒரே வழி அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்லப்படுது.
ஆமா.
இந்த சிந்தனைகளை தொடர்றதுக்கு உங்களுக்காக ஒரு கேள்வி யோசிக்கலாமே.
சொல்லுங்க.
இந்த குறிப்புகள் அறத்தை ரொம்ப பரந்த அர்த்தத்துல நம்ம மனப்பான்மை, அதாவது பாவனை வரைக்கும் கொண்டு போகுது இல்லையா?
ஆமா, சொன்னீங்க.
அப்போ ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தை, உதாரணமா எல்லாத்துலயும் கடவுளை பார்க்கறது, இல்லனா செயலோட பலன்ல பற்று இல்லாம கடமையை செய்யறது, இந்த மாதிரி ஒரு மனநிலையை நம்ம உணர்வோட வளர்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
அதுவே ஒரு சக்தி வாய்ந்த தினசரி அறச் செயலா மாறி நம்ம சும்மா செய்யற சாதாரண வேலைகளை கூட ரொம்ப ஆழமானதா அர்த்தமுள்ளதா மாத்தும் இல்லையா? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு அருமையான கருத்து. ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்த சரஸ்வதி அவர்களோட இந்த குறிப்புகள் வழியா அறன் வலியுறுத்தல பத்தி எங்களோட சேர்ந்து இவ்ளோ ஆழமா பேசினதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.